அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் ஒரு அறிக்கையில் இந்த வால் டியூப் மவுத் வாயன் எடப்பாடி, நீ இருக்க ஏற்கனவே உன் கட்சி வந்து அழிவு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனோமா, மக்களை சந்தித்தோமா, வீடு வந்து சேரணும் தம்பி எடப்பாடியார். மதுரை விமான நிலையத்துக்கு கண்டவன் பேரெல்லாம் வைக்கிறதுக்கு அது என்ன பொது சொத்தா? அந்த இடத்த எவன் கொடுத்தவன்? தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கொடுத்தவன். புரியுதா? ஒரு அரசியல் தலைமையில் இருக்கிற ஆள் நீ வரலாறை படிக்கணும். ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது, கொள்ளையடிக்க தெரியும், கூனி குறி போய் காலில் விழுந்து நக்க தெரியும் உனக்கெல்லாம். வேறு என்ன தெரியும் உனக்கெல்லாம் அரசியல்? ஆ, தென் மாவட்டத்தில் ஒரு இடத்துல நீ ஜெயிக்க முடியாது, பார்த்துக்கோ. மதுரை விமான நிலையம் என்பது அதற்கு பெயர் சூட்ட வேண்டுமென்றால் தியாகி இமானுவேல் சேகரனார் பெயர் மட்டும்தான் சூட்ட முடியும். சும்மா அந்த மக்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக இந்த பம்மாத்து வேலை காட்டிக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, மவுத்துவாயா. நீ எதிர்கட்சி தலைவனாரு இல்லை ஆளுங்கட்சியாக கூட இரு, அது எங்களுக்கு தேவையில்லை. புரியுதா? எங்களுடைய மண்ணில் மதுரை மண் தியாகியோரோட மண், புரியுதா? தேவேந்திரனோட மண். மதுரை ஏர்போர்ட்டுக்கு தியாகியார் இமானுவேல் சேகரன் பெயர் மட்டும்தான் சூட்ட முடியும், சூட்டணும். இல்லை அந்த இடத்துல ஏர்போர்ட்டு இருக்கிறது சிரமம் தம்பி. அதுக்கு முதற் காரணம், முதல் அக்யூஸ்டு எடப்பாடி பழனிசாமியை தான் நாங்கள் சேர்ப்போம், பார்த்துக்கோ. உனக்கு அதிகார பலம் இருக்குது, பண பலம் இருக்குன்னா இங்கே செல்லுபடியாகாது தம்பி, பார்த்துக்கோ. உன் மேலே ஒரு பெரிய மரியாதை வச்சுருந்தோம் தேவேந்திரோட வேளாளர் மக்கள். ஆனால் இருக்கிற மரியாதையை ஒரே அறிக்கையில் காலி பண்ணிட்டேன். மதுரை விமான நிலைய ஏர்போர்ட்டுக்கு வந்து அவர் பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறவன், சென்னையில் உனக்கு பெரிய பங்களா இருக்குல்ல, கோயம்புத்தூரில் 2 பங்களா இருக்குல்ல, எடப்பாடியில் பங்களா இருக்குல்ல, அதுக்கு வைடா. நீ சொல்கிறேல முத்துராமலிங்கத்தோட பேரை உன் வீட்டுக்கும் உன் பங்களாவுக்கும் உன் தொழில் நிறுவனத்துக்கும் முத்துராமலிங்க பேர் வச்சுக்கோ, சரியா? சரியில்லை, வன்மையாக கண்டிக்கக்கூடியது. செப்டம்பர் 11 உன் தலைமையோ உன் கட்சியில் பெரிய பொறுப்பில் உள்ள எவனோ பரமக்குடியில் நுழைய முடியாது.
பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். தமிழ்நாடு அரசு உடனே இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதிமுக கட்சிக்காரர்கள் எவரும் உள்ள நுழைய விடாமல் தடுக்க வேண்டும். மீறி நுழைந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. இளைஞர்கள் கொதித்து போயிருக்கான். ஒவ்வொரு இளைஞரும் என்ன நடக்குங்கிறது தெரியாது. சீன்றியாடா நீ? ஆ, சீன்றியா? தேவேந்திரனுடைய வரலாறை படிச்சுட்டு பேசு. என்ன எடப்பாடிக்கு மரியாதைலாம் கிடையாது. நீ வா, பார்த்துக்கலாம். ஒட்டுமொத்த தேவேந்திரகுலம் இந்த வர்ற எலெக்ஷனில் உனக்கு வப்ப முடியும் ஆப்பு. அதோட நீ அட்ரஸ் இல்லாமல் ஓட போகிற பாரு. தமிழ்நாட்டில் உன் கட்சியை தொடச்சி எறியாமல் விட மாட்டோம், பார்த்துக்கோ. திமிரு தெனாவிட்டு இருந்தா எவ்வளவு திமிரில் நீ எல்லாம் பேசுவ? உன் செட்டை ஒடிச்சு போடுவோம் நாயி, பார்த்துக்கோ. எவன் வீட்டுக்கு எவன் எவன் இடத்துல எவன் பேரடா வைப்ப? திருட்டு தாயடி. எடப்பாடிக்கு கடும் எச்சரிக்கை விடுறோம் நாங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.